أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فارتقب يوم تأتي السماء بدخان مبين يغشى الناس هذا عذاب أليم ربنا اكشف عنا العذاب إنا مؤمنون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து துஹானை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பதினாறு வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்துவிட்டு அதில் மையக்கருத்தாக வரக்கூடிய நபியே, மறுமை நாளுக்கு நெருக்கமாக வரக்கூடிய ஒரு புகையை நீங்கள் எதிர்பார்த்து இருங்கள். அது வானிலிருந்து வரும், அது மக்களை மூடிக்கொள்ளும், அது மக்களுக்கு மிகப்பெரிய நோவினை தருவதாக இருக்கும். அதே போன்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் பிரார்த்திப்பார்கள், நாங்கள் முஃமின்களாக இருக்கிறோம், எங்களை விட்டு இந்த புகையை அகற்றிவிடு என்று பிரார்த்திப்பார்கள். அல்லாஹு தாலா அந்த வேதனையை அகற்றுவான், மீண்டும் அந்த வேதனையை கொண்டு வருவான். ஏனென்றால் அவர்களும் மீண்டும் பாவத்தின் பக்கம் செல்வார்கள் என்ற இந்த விஷயத்திற்கு எது அந்த புகை எப்போது வர இருக்கின்றது என்பதை பற்றிய ஹதீஸ்களில் ஒரு சில ஹதீஸ்களை நேற்றைய தினம் நாம் பார்த்தோம். அதே போன்று கடைசியாக நாம் பார்த்த ஹதீஸ் பத்து அடையாளங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸ். அதில் வரக்கூடிய இரண்டாவது செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இப்னு சையாத் என்று ஒருவன் பிறந்தான். இவன் பனிரெண்டு மாதங்கள் தன்னுடைய தாயினுடைய கருவறையில் இருந்தான் என்பதை நாம் படித்திருக்கிறோம். அதே போன்று இப்னு சையாத் அவன் சில வித்தியாசமான வேலைகளை செய்தான். பிறந்த குழந்தையாக இருக்கும் போதே திடீரென்று பெரியவனாக மாறினான், திடீரென்று சிறுவனாக மாறினான். சஹாபாக்கள் அவனை பார்த்து ஆச்சரியப்பட்டு இவன் தஜ்ஜாலாக இருப்பானோ என நினைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சென்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்னு சையாதை பார்க்க வரும்போது இப்னு சையான் ஓடிச் சென்று மரத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டான். பின்பு ஏதேதோ முணங்கினான். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவனை வெட்ட செல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவனை நீங்கள் வெட்ட வேண்டாம். ஒருவேளை இவன் தஜ்ஜாலாக இருந்தால் இவனை கொல்லக்கூடிய பொறுப்பு உங்களுடையதல்ல, அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையது. ஒருவேளை இவன் தஜ்ஜாலாக இல்லை என்றால் ஒரு குழந்தையை கொன்ற பாவத்திற்கு நீங்கள் ஆளாவீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தடுத்த இந்த செய்திகளை எல்லாம் இப்னு சையாதுடைய விஷயத்தில் நாம் பார்க்கிறோம். இப்போ இந்த இடத்தில் வரக்கூடிய செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு சையாதிடம் சென்று சில விஷயங்களை பேசினார்கள். பேசப்பட்ட எந்த விஷயத்திற்கும் அவன் ஒழுங்காக பதில் பேசவில்லை. அதில் ஒன்றுதான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்னு சையாதிடம் கூறினார்கள், என் மனதிற்குள் உனக்காக ஒன்றை நான் மறைத்து வைத்துள்ளேன், அது என்னவென்று கூறு என்று சொன்னார்கள். அதாவது இவன் யார் என்பதை புரிந்து கொள்வதற்காக, இவனுக்கு மறைவான விஷயம் ஏதேனும் தெரிகிறதா, இவனுக்கு ஏதேனும் தொடர்பு இருக்கின்றதா, இவன் தஜ்ஜாலாக இருப்பானா என்ற சந்தேகம் சஹாபாக்களுக்கு மத்தியில் எழுந்து இருக்கிறதே என்ற அடிப்படையில், நான் உனக்காக ஒன்றை மனதிற்குள் என் மனதிற்குள் மறைத்து வைத்துள்ளேன், அது என்னவென்று நீ கூறு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய நேரத்தில் அவன் துஹ் என்று கூறினான். அதாவது துஹான் என்று சொல்லக்கூடிய இந்த மொத்தமான வார்த்தையை ஷார்ட்டாக பாதியாக முனங்களில் துஹ் என்று கூறினான். போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என்னை விட்டு தூரப்போ, உன்னால் உனது எல்லையை விட்டு எந்த எல்லையையும் உன்னால் தாண்டிட முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனை கோபமாக விரட்டினார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த செய்தி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹுல் புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது இலக்கத்திலும், மூவாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாவது இலக்கத்திலும், ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி மூன்றாவது இலக்கத்திலும், அதே போன்று சஹீஹ் முஸ்லிமில் ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினான்காவது இலக்கத்திலும், ஜாமிஉ திர்மிதியில் ரெண்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்தாவது இலக்கத்திலும் நீங்கள் காணலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உனக்காக நான் மறைத்து வைத்திருக்கக்கூடிய விஷயம் என்ன என்று என்று நீ கூறியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உள்ளத்துக்குள் வைத்திருப்பது இப்னு சையாதுக்காக, இப்படி ஒரு வசனம், இப்னு சையாதுக்காக மறுமை நாளுக்கு முன்னால் வானிலிருந்து வரக்கூடிய புகையை நபியே நீங்கள் எதிர்பார்த்து இருங்கள். அதாவது இப்னு சையாதுக்கு மிகப்பெரிய சோதனையாக அந்த புகைக்கும் அவனுக்கும் சம்பந்தம் இருக்கின்றது என்ற ஒரு வாக்கியத்தை மனதில் வைத்திருந்தார்கள் என்று ஹதீஸினுடைய குறிப்புகளிலே பார்க்கலாம். தஃப்சீரிலும் இமாம் இப்னு கசீர் ரஹிமஹுல்லா இந்த கருத்தை தருவதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதே போன்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் கூறினார்கள், மூன்று விஷயங்களை அல்லாஹ் உங்களுக்கு ஆழமாக எச்சரிக்கை செய்கின்றான். ஒன்று, மறுமை நாளுக்கு முன்னால் உங்களை வந்து அடைய இருக்கின்ற புகை மண்டலமாகும். இந்த புகை கடினமான உங்களை நோவினைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். முஃமின் அல்லாதவர்களுக்கு அது மிகப்பெரிய வேதனையாக இருக்கும். முஃமின்களுக்கு ஒரு தடிமன் போன்ற இடையூறை அது ஏற்படுத்தும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இரண்டாவது தாப்பத்துல் அர்ல், பேசக்கூடிய ஒரு பிராணி வெளிப்படுவது. மூன்றாவது தஜ்ஜாலுடைய வருகை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் அபூ மாலிக் அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியை நீங்கள் தபரியிலும் தப்ரானியிலும் பார்க்கலாம். அதே போன்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு தாலா சூரத்து துஹானில் கூறக்கூடிய இந்த புகை மண்டலம் இன்னும் வரவில்லை, இது மறுமை நாளுக்கு முன்னால் வரக்கூடிய அடையாளங்களில் ஒன்றாகும். இந்த துஹான் வெளிப்படக்கூடிய நேரத்தில், இந்த புகை மண்டலம் மக்களை சூழக்கூடிய நேரத்தில் அது முஃமின்களுக்கு தடிமன் போன்ற ஒரு சிறிய நோவினையை ஏற்படுத்தும், முஃமின் அல்லாதவர்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கும். அந்த புகையை அவர்கள் சுவாசித்து அதனால் அவர்கள் ஊதி போவார்கள். அவர்களுடைய குடல் வரைக்கும் அந்த புகை சென்று அவர்களை நோவினைக்குள்ளாக்கும் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய அந்த செய்தி தஃப்சீர் இப்னு அபி ஹாத்திமிலே நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று அப்துல்லா இப்னு முலைகா ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், நான் ஒரு நாள் அதிகாலையில் ஃபஜ்ருக்கு பின்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க சென்றிருந்தேன். அப்போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நான் நேற்று இரவு முழுக்க நான் உறங்கவில்லை என்று சொன்னார்கள். அப்போது நான் கேட்டேன், ஏன் உறங்கவில்லை என்று சொன்னதும், நேற்று இரவு வால் நட்சத்திரம் வந்துவிட்டது என்று மக்கள் பேசிக்கொண்டார்கள். உடனே என் சிந்தனை, வால் நட்சத்திரம் வந்துவிட்டால் புகை மண்டலம் வந்துவிட்டதோ, புகை துவங்கிவிட்டதோ, சூரத்து துஹானில் அல்லாஹு தாலா பேசக்கூடிய அந்த புகை வெளிப்பட்டு விட்டதோ என்ற பயம் என்னை ஆட்கொண்டது. மறுமை நாளினுடைய அடையாளத்தினுடைய கடைசிக்கு நாம் வந்துவிட்டோமா என்ற பயம் இரவு முழுக்க என்னை உறங்க விடவில்லை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிய இந்த செய்தி தஃப்சீர் தபரியிலே பதிவு செய்திருப்பதை நாம் பார்க்கலாம். இன்னும் பல ஹதீஸ்கள் இதை தொடர்ந்து வருகின்றது. இன்ஷா அல்லாஹ் அதையும் நாம் பார்ப்போம். இந்த இடத்தில் ஆழமாக நாம் நினைக்க வேண்டிய கடைசியாக சொன்ன ஹதீஸ், இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த போதும் இது போன்ற வால் நட்சத்திரம் வந்துவிட்டது என்ற செய்தியை கேள்விப்பட்டதும் மறுமை நாளுக்கு முன்னால் வர இருக்கின்ற அந்த புகை மண்டலம் வெளிப்பட்டு விட்டதோ என்ற பயம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக அவரை அவர்களை வாட்டி எடுத்திருக்கின்றது. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகள் கடந்து விட்டோம்.
எதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையின் அடையாளங்கள் என்று கூறினார்களோ, சிறிய அடையாளங்கள் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த அடையாளங்களையும் இன்று கண்கூடாக நாம் பார்த்ததற்கு பின்பும் கூட அல்லாஹ்வினுடைய அச்சமோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்ற ஆர்வமோ நமக்குள் இல்லாமல் இருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த நாட்களிலும் தொழுகையை விடுபவர்கள் விட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள், சுன்னாக்களை பாழாக்குபவர்கள் பாழாக்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். மறுமை நாளினுடைய நெருக்கத்தில் ஆக நெருக்கத்தில் இருக்கின்றோம் என்ற பயம் எந்த ஒரு உள்ளங்களையும் தட்டி எழுப்பியதாக நாம் பார்க்க முடிவதில்லை. இதற்கான காரணம், உலகத்தோடு அந்த அளவிற்கு ஒன்றி இருக்கின்றோம். உலகம்தான் எல்லாமுமே, உலகத்தோடு நம்முடைய வாழ்க்கை முடிந்து போகப் போகின்றது என்ற அளவிற்கு என்ற சிந்தனையில் நாம் ஆழமாக சென்று விட்டோம். இது மிகப்பெரிய ஆபத்தை, விளைவை நமக்கு ஏற்படுத்தி ஏற்படுத்திவிடும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நிச்சயமாக இந்த உலகம் நிலையானதோ நிரந்தரமானதோ இல்லை. உலகம் ஒரு பரீட்சை எழுதுவதற்காக நாம் வந்திருக்கின்றோம். அல்லாஹ்விடமிருந்து வந்தோம், மீண்டும் அல்லாஹ்விடத்தில் செல்ல இருக்கின்றோம். அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்தில் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவோம். எப்படி வாழ்ந்தோம், என்ன செய்தோம் என்ற கேள்விகள் நிச்சயமாக நம்மை ஆழ துளைக்க இருக்கின்றது. இதற்கான தயாரிப்பில் ஈடுபட வேண்டிய கட்டாயத்தில் நாம் நிச்சயமாக இருக்கின்றோம் என்பதை நினைத்து ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அதை நோக்கித்தான் நாம் பயணப்பட வேண்டும் என்பதை ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.